1 ஏக்கர் 12 செண்டு தார் ரோட்டு மேலே வயக்காடு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், விலையை மெயினாக சொல்லிடுவேன். ஒரு அருமையான வயக்காடு தான், நெல் விளையிற பூமி. அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
என்ன வேலை நடக்கு?
களை எடுக்கிறோம், இஞ்சி களை எடுக்கிறோம், மக்காச்சோளம் போட்டிருக்கோம்.
என்ன ஓட்டிருக்கீங்க?
என்ன சார்?
என்ன போட்டிருக்கீங்க?
மக்காச்சோளம்.
மக்காச்சோளம்.
ஆமாம் ஆமாம் சார், களை எடுக்கணும்ல, களை எடுத்தால் தானே இது வரும்.
நீங்கள் பாடு விடுவீங்களோ? இது களைக்கொல்லி மருந்து அடிக்க வேண்டியதானே?
களை கொல்லி மாதிரி இருந்தாலும் நிறைய சாகாது, எப்படியும் களை எடுத்த மாதிரி இருக்காது.
சரி, அந்த 1 ஏக்கர் 12 சென்ட் நீங்கள் ஒத்தையில எடுத்துருவீங்களா வீட்டில்?
வீட்டிலேருந்து ஆட்கள் வருவாங்க, வீட்டம்மா எல்லாம் வராங்க.
வர காணும், யாரையும் காணும்.
இனிமேல் தருவாங்க, சாப்பாடு ஆக்கிட்டு இருக்காங்க.
சரி
காலையில் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்டு இப்போ சாப்பாடு ஆக்கிட்டு வருவாங்க.
சரி சரி, பார்த்து ஆ சரி, பார்த்து வாங்க.
வந்து எல்லாம் ஒரு 4-5 பேர் வருவாங்க. வீட்டில் எல்லோரும் அப்பா அம்மா எல்லோரும் வருவாங்க.
இது வாய்க்காலில் முங்கிடாதீங்க, பெரிய வாய்க்காலாக இருக்குது.
சரிங்க சார், சரிங்க சார்.
இது எங்கேருந்து வருது தண்ணியை?
இது ஆத்திக்கிணத்துலேருந்து வருது சார்.
இதுலேருந்து அம்மாயா வாய்க்கா பாசனம்.
ஆத்திக்கிணறு. ஆ, வாய்க்கா பாசனம் கம்மாயிலேருந்து வருது.
சரி சரி, நெல் போடலையா? நெல் போடுவாள் இந்த வருஷம் தை.
நெல் 2 வருஷம் முன்னாடி போட்டோம்.
ஆ பார்த்து பார்த்து.
இப்போ கொஞ்சம் நெல் போடல சார்.
சரி சரி,
இப்போ போகிற மக்காச்சோளம் தான் போட்டிருக்கோம்.
சாப்பிட்டாச்சா?
இந்த இனிமேல் தான் இப்போ வந்துடுவாங்க.
மணி 1:30 ஆயிட்டு.
அது இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க.
காலைல விடிய முன்ன கோழிப்படம் வந்திருப்பீங்களா?
நான் ஒரு 7 மணிக்கு வந்தேன் சார். ஆமாம், 7 மணிக்கு வந்தோம்.
வந்துட்டீங்களா? சரி சரி. இதில் கரும்பு நெல் நல்லா வருமானே?
அழகாக சூப்பராக வரும்.
ம், இந்த அதில் வாழை கூட போட்டிருந்த அந்த வாழை அந்த ஆ நெல் இது எப்படி நெல் எத்தனை குண்டால் வரும்?
பக்கத்தில் பாருங்கள், எல்லாம் போட்டிருக்காங்க. கரும்பு அந்த பக்கத்தில் வாழை போட்டிருக்காங்க. இடத்துல சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது நாங்கள் 50 மூட்டை நெல் எடுத்திருக்கோம்.
ஆ ஆ ஆ 2 வருஷத்துக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம், 50 மூட்டை குறையாமல் வரும். 2 வருஷம் சாப்பாடு கவலை கிடையாது.
சரி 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 சரி, Right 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 right.
நல்ல பிரச்சனை இல்லாமல் சாப்பிட்லாம்.
சரி, இன்னைக்கு நாங்கள் வீடியோ எடுக்க வந்தோம்.
சரிங்க சார்.
ஓனர் சொன்னாப்புல நம்ம வேலையை நாங்கள் பார்க்கோம்.
சரிங்க.
நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் பில் பிடுங்கிறதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
சரி, சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
எங்கள் கூட இவ்வளோ நேரம் பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
ரைட் ரைட் ரைட். கொஞ்சம் அப்படியே ஓரமாக அந்த வேம்புக்கிட்ட உட்காந்துருங்க, நாங்கள் எடுத்துகிட்டு உங்களை கூப்பிட்றோம். அதுக்கப்புறம் நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
சரிங்க சார்.
ரைட்டு. அருமையான இடங்க, வயக்காடு தான். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா ஆத்திக்கிணறு மலையில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடத்த காமிச்சிரு. இந்த அண்ணாச்சி உள்ள நேரில் கிழக்கு பக்கம் போலி அந்த போலு தான், மேற்கு பக்கம் போலி அந்த போலு, பின்னாடி வடக்கு பக்கம் எடுத்துக்கிட்டால் அந்த மஞ்சனத்தி மரம் தான். இதான் இடங்க. இந்த மக்காச்சோளம் இந்த புல்லாக முளைச்சிருக்கல, இதான் இடம். நல்லா பார்த்துக்கோங்க. நேர்லேயே வாங்க, எந்த ஒரு சொத்தையும் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சா பேசுவோம், இல்லை வேறு இடம் பார்க்கலாம். மேலே எந்த லைனுமே கிராஸ் ஆகலை, நல்ல இடம். நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்டில் ஃப்ரீ சர்வீஸ் கிணறோட விவசாயம் சும்மா ஜம்முன்னு பார்க்காங்க. அந்த இதில் கிணத்துல தண்ணி மேலே வரைக்கும் சும்மா கண்ணாடியாக இருக்குது. இதில் போர் போட்டிங்கன்னா 100 அடியிலே தண்ணி வந்துடும். கோயில்பட்டிலேருந்து 20 கிலோமீட்டரு, காமநாயக்கன்பட்டிலேருந்து 4 கிலோமீட்டரு. நல்ல ரோட்டு முகப்பு 200 அடி இருக்குது. இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா லக்கமால் தேவி, சோழாபுரம், தூத்துக்குடி போயிடலாம். ஒரு நாளைக்கு 3 டைம் பஸ் ரூட்டு. கோயில்பட்டிலேருந்து பஸ்லேயே வந்து இறங்கிக்கலாம். இந்த 1 ஏக்கர் 12 சென்ட் இடத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 20,000. ரேட்டு பேசலாம்.